பண்ணிட்டேன். இந்தா.
தங்கச்சி நாலு வாங்கி கொடுத்தாரு. ஸோ எது வேணும்?
ம். ஆ, சரி சாப்பிடு. ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் கொடுத்துருக்கேன். காலையில வந்து கோயிலுக்கு போயிருந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் வந்து திருப்பதியில என்னென்ன சாமிக்கெல்லாம் பிரசாதமா கொடுக்குறாங்களோ, சாம்பார் சாதம், ஆஹ் அப்புறம் வந்து பொங்கல், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், ஆஹ் அப்புறம் தயிர் சாதம், ஆஹ் அப்புறம் வந்து ஆப்பிள் வந்து சின்ன சின்ன எல்லா பக பழ வகைகளும் வந்து கட் பண்ணி அதை பிரசாதமும் சாமி படைப்பாங்க. ஆஹ் அப்புறம் வந்து விசேஷ நாட்கள் வந்து நேற்றுக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை விசேஷமா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நாங்க போயிருந்தோம். எப்பயுமே வந்து சிம்பிளா தான் இருக்கும். வெளியே போகும்போது பார்த்திருக்கேன், ஆஹ் சிம்பிளா தான் இருக்கும். நிறைய பேர் லொகேஷன் எங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆஹ் லொகேஷன் எங்கனாக்கா பிர்லா மந்திர் எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேர் போயிருப்பீங்க டெல்லியில இருக்கிறவங்க எல்லாம். சோ அந்த பிர்லா மந்திருக்கு ஆப்போசிட்ல ஒரு ஒரு பத்து ஸ்டெப் நடந்தோம்னாக்கா ஒரு சந்து ஒண்ணு போகும். அந்த சந்துல உள்ள போனீங்கனாலே தெரியும். ஃபர்ஸ்ட் சந்து உள்ள என்ட்ரி ஆனதுமே வந்து ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா கோயில் நல்லா தெரியும் உங்களுக்கு. பிர்லா மந்திர் போனா நிறைய பேர் கண்டிப்பா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப விசேஷமா இருக்கும். அந்த கோயில வந்து திருப்பதி லட்டு கிடைக்கும். திருப்பதி கோயிலுக்கெல்லாம் யாரெல்லாம் போக முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களோ, சோ அந்த கோயில டெல்லியில இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா போயிட்டு வாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நேற்றுக்கு நல்லா போயிட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு நல்லா வந்தோம். சாமி அலங்காரம் பண்ணி நல்லா விசேஷமா வச்சிருந்தாங்க. சோ பெரிய கோயில்ல எந்த மாதிரி விசேஷங்கள்லாம் பண்ணுவாங்களோ, எந்த மாதிரி ஸ்பெஷல் எல்லாம் பண்ணுவாங்களோ அதே மாதிரிதான் சாமிக்கு நீங்க போட துணி எடுத்து கொடுத்து சாத்துறதுனா சாத்தலாம், ஆஹ் அர்ச்சனை பண்ணிக்கலாம், எல்லாமே இருக்கு. ஆஹ் நான் எதிர்பார்க்கவே இல்லை நேற்றுக்கு அவ்வளவு விசேஷமா இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் போயிட்டு எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு. ஆஹ் பசங்கெல்லாம் இது இது வரைக்கும் எனக்கு தெரியாது. ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடிதான் எனக்கு தெரியும் இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு. அது ரோட்ல போகும்போதெல்லாம் என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன், ஏங்க போலாங்க போலாங்க போலாங்கன்ட்டு. நானு போறதுன்னா எனக்கு பெரிய விஷயம் இல்லை. இங்க இருந்து போனோம்னா பசங்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு போகணும். ஸோ அங்க இருந்து வர்றது எனக்கு பெரிய நிமிஷம். கொஞ்சம் லாங் டிராவல்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ரொம்ப லாங் எல்லாம் கிடையாது, இந்தியா கேட்டு கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம். ஆஹ் ஒரு வாட்டி எதுக்கு போயிட்டுன்னா இந்த பிர்லா மந்திர் போயிட்டு தான் நான் எவ்வளவு தூரம் கெஞ்சினேன் வீட்டுக்காரர்கிட்ட. ஆஹ் போலாம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டாரு. ரெண்டு இடத்துக்கு அன்னைக்கு கூட்டிட்டு போனாரு. பிர்லா மார் பார்த்துட்டு இன்னொரு இடத்த வந்து பாக்குறதுக்காக கூட்டிட்டு போனாரு. சோ அதனால வந்து நாங்க அந்த கோயிலை பார்க்க முடியல, லேட் ஆயிடுச்சு, போயிடலாம் இன்னொரு நாளைக்கு வேணா கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு பிடிவாதமா என்னைய நேற்றுக்கு வந்து நான் சொல்லிட்டே இருந்தேன் போலாம் போலான்னு ஒரு ஒரு பத்து நாளா கேட்டுக்கிட்டே இருந்தேன். அவர் வந்து சரி வெள்ளிக்கிழமை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. வெள்ளிக்கிழமை அவருக்கு வேலை வேற வேற வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. சோ அதனால வந்து நேற்றுக்கு ஜாஸ்தியா ஒரு அஞ்சு ஒரு நாலு மணி இருக்கும் ஃபோன் பண்ணி போலாமா கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. சரி நாங்க தடாபுடான்னு உடனே எல்லாரும் டக்கு டக்குன்னு ரெடி ஆகி வெயிட் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்பவே. ஆஹ் சரி ரெடி ஆகுறது சும் சும்மா சரிஷ்மா கம்முனு. ஆஹ் அப்புறம் ஒரு தடாபுடான்னு ரெடி ஆகி நாங்க கிளம்பிட்டோம். அஹ் நல்லா தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம்லாம் சாப்~ பிரசாதம் சாப்பிட்டதே எங்களுக்கு வயிறு ஃபுல்லா ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க கேட்ட பசங்க எல்லாரும் சாப்பிடுவோம் ஏதோ ஒண்ணு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு வெஜ் ரோல் தான் வாங்கிட்டு வந்தோம். ஆஹ் வாங்கிட்டு வந்து ஆளுக்கு எல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு நைட்டு படுத்தாச்சு. அப்புறம் எப்பயும் போல எந்திரிச்சு திரும்ப வேலைகள் செய்ய ஆரம்பிச்சேன். எனக்கு போகிற ஆசை தான், உங்களுக்கு வீடியோஸ் நிறைய இடத்த சுத்தி காமிக்கணும்னு ஆசைதான். பட் இப்ப வந்து என்னால வயிற்று வச்சுட்டு எங்கேயும் போக நேற்றுக்கே வந்து நான் போறோம் இழுத்துக்கிட்டு போறா எங்களை, அங்க இங்கேயும் ஓடுறா, ரோட்டுக்கு ஓடி இருப்பா. ஒரு செகண்ட் நாங்க இப்படி நான் பிரசாதம் வாங்குறதுக்காக நின்று தான் பாப்பாங்க, அங்க வேடிக்கை பாத்துட்டு இருந்தாங்க, பஜனை பண்றத பாத்துட்டு இருந்தாங்க. பின்னாடியே அப்படியே நழுவிட்டு அவங்க அப்பா வண்டி இருக்கிறன்னு சொல்லிட்டு ஓடிட்டா. அப்புறம் பாப்பா பெரிய பாப்பா பார்த்து புடிச்சிட்டு வந்தா. அதனாலயே பயமா இருக்கு. ஸோ அவளை வச்சுக்கிட்டு எங்கேயும் போறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. வெளியே கூட்டிட்டு போனா ரொம்ப கேர்ஃபுல்லா கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்கு. அதனாலதான் ஆஹ் இல்லைனாக்கா உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பா அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து நிறைய கோயில் உங்களுக்கு சுத்தி காமிக்கிறேன். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குது வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
காலைல தோசை ஊத்தலான்னு தான் பார்த்தேன். அப்புறம் வந்து பாப்பா சாப்பாடு கேட் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா. அஹ் சரிஷ்மாக்கும் பிரக்யாவுக்கு மட்டும்தான் ஸ்கூலு, பெரிய பாப்பாக்கு லீவ் விட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு கடலைப்பருப்பெல்லாம் போட்டு சும்மா அப்படியே தாளிச்சு கொடுத்துருந்தேன். அப்புறம் வந்து பழம் வந்து முலாம்பழம் தான் இருந்துச்சு. ஃப்ரூட்ஸ் வந்து ஆரஞ்சு இருந்து முலாம்பழம் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு முலாம்பழம் தான் அவளுக்கு அரிஞ்சு அது போட்டு கொடுத்தேன். கையில கேமரா வச்சு நான் காமிக்க முடியல. ஸோ அதெல்லாம் போட்டு அவளுக்கு பேக் பண்ணி அவளுக்கு ரெடியா எடுத்து வச்சாச்சு. அவளுக்கு வச்சுட்டு அவங்க அப்பா இருந்துட்டு எனக்கு சுக்கு காப்பி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சளி நல்லா குடிச்சிக்கிச்சுங்க. அதனால சரி சுக்கு காப்பி சும்மா சும்மா குடிச்சிக்கிட்டே இருந்தா நல்லா சீக்கிரமா ரெடி நல்லா இருந்து. அதனால வந்து சுக்கு காப்பி தான் வச்சு இஞ்சி இதெல்லாம் போட்டு அவருக்கு வந்து நல்லா வச்சு கொடுத்தேன். சுக்கு காப்பி பவுடர் வச்சிருக்கேன். ஸோ அதுதான் போட்டு அவருக்கு நல்லா கொதிக்க வச்சு கொடுத்தேன். அவருக்கு காலையில ஒரு மூணு கிளாஸ் நாலு கிளாஸ் குடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ட்ரெயின்ல போகிறது வேணும்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்லியிருந்தான்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்து கொதிக்க வச்சு வச்சுட்டு இருந்தேன். அஹ் நிஜமாவே சில சமயம் அவருக்கு உடம்பு சரியில்லைனாக்கா படா பாடுபடுத்திடுறாரு. அவருக்கும் உடம்பு சரியில்லைன்னா ஒரு நாள் ஒண்ணும் முடியல. ஆஹ் சரி சொல்லிட்டு அவரை பாக்குறதுக்கே எனக்கு சரியா இருக்கு. அப்புறம் சுக்கு காப்பி வச்சு கொடுத்துட்டு நான் பாப்பா வண்டி ஏத்துறதுக்காக வந்துட்டேன்.
ஆஹ் பாப்பாவும் க கிளம்பிட்டா. பெரிய பாப்பாவும் கொஞ்சம் நேரமாவே கிளம்பிட்டா. இனி ஒரு மூணு நாள் மூணு நாள் இந்த வாக்கிங் வந்து நடந்தாகணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். காலைல கொஞ்சம் மெதுவா எந்திரிக்கலாம். ஆஹ் அப்புறம் வந்து தண்ணி வண்டி தான் வந்துருச்சு. தண்ணி புடிச்சிட்டு இருந்தேன். நான் ஊருக்கு போனாதான் இந்த காலங்காத்தால நேரமா எந்திரிக்கிறது கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். ஏன்னா இந்த ஊருக்கு போய் நிம்மதியா கொஞ்சம் நாள் தூங்க போறேன். காலங்காத்தால எந்திரிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்ட கஷ்டமா இருக்கு. காலைல பசங்களுக்காக ஸ்கூலுக்கு எந்திரிக்கணும், இல்லைன்னா இந்த தண்ணி வண்டிக்காக எந்திரிக்கணும். இந்த செவ்வாய்க்கிழமை வண்டி, அதனால கொஞ்சம் லேட்டா தான் வரும். ஆஹ் இது வந்து சின்ன வண்டி இல்ல, சின்ன வண்டி கொஞ்சம் லேட்டா தான் வரும். பெரிய வண்டி காலைல நேரமா வந்துட்டு போயிடும். இன்னைக்கு ஒரு வண்டி தான் வந்தது போல. சின்ன வண்டி, பெரிய வண்டி இன்னும் ரெண்டாவது வண்டி வரல. பின்னாடி கேன் இருக்கு பாத்தீங்களா? சோ கே கேனுங்கெல்லாம் இன்னைக்கு புடிச்சிட்டு எடுத்துட்டு போவாங்க. எல்லா த எல்லா கேனும் புடிச்சிட்டு அப்புறம் நம்ம கேனும் புடிச்சாச்சு. புடிச்சிட்டு கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்தேன். இன்னைக்கு வந்து ஜாஸ்தி கேன் இல்லை, எப்பயுமே செவ்வாய்க்கிழமை வண்டி கம்மியா தான் வைப்பேன். பதினோரு கேன் தான் புடிச்சிட்டு வந்துட்டு இதை எடுத்து வச்சு திரும்ப நாளைக்கு வேற கேன் வைக்கணும். நாளைக்கு ஒரு பத்து கேன் காலி ஆகும். அப்புறம் தண்ணி எப்படி சிஸ்டர் ஏத்துவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கீழே வந்து மோட்டார் வச்சு ஃபிட் பண்ணி மேல தண்ணி எடுத்துக்கோ, மேல ட்ரம் வச்சிருக்கோம். அதுல வந்து கேனுக்குள்ள பைப்பை போட்டு தண்ணி ஏத்தி விட்டுருவோம் மோட்டர் போட்டு. அது சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா கரெக்டா இருக்கும் எங்களுக்கு. கரெக்டா யூஸ் ஆயிட்டே இருக்கும். நான் வந்து தண்ணி மேல ரெண்டு ரெண்டு ட்ரம் வச்சிருக்கேன், கீழே ஒரு ட்ரம் வச்சிருக்கேன். மேல வந்து பெரிய ட்ரம்மு. ஒரு ட்ரம்முக்கு பதினோரு கேன் பிடிக்கும், இன்னொரு ட்ரம்மு வந்து கொஞ்சம் பதினஞ்சு கேன் பதினாறு கேன் பிடிக்கும். ஸோ கீழேயும் வந்து ஒரு முப்பது கேன் வச்சிருக்கேன். சின்ன ட்ரம் வந்து ஒரு ஏழு கேன் பிடிக்கும். அதனால எனி டைம் வீட்டுல வந்து தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். தண்ணி மட்டும் கம்மி பண்ணவே மாட்டேன். எப்ப திடீர்னு வண்டி வராதுன்னு சொல்லிட்டாங்க அப்போ எனக்கு ப்ராப்ளம் ஆயிடும். அதனாலயே வந்து தண்ணி வந்து எப்பயுமே ரப்பி வச்சுக்கிட்டே இருப்பேன். ஆஹ் அப்புறம் அவங்க அப்பா வந்து வெளியே போறேன்னு சொன்னார்ல, ஸோ அதனால டிஃபன் ரெடி பண்ணிட்டு இருந்தா. அவர் ரொட்டி தான் கேட்டிருந்தாரு. ஏழு ரொட்டி பேக் பண்ணியாச்சு. போய் வெளியே போகும்போது சாப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் வெண்டைக்காய் வந்து சுக்காவா தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து வெளியே வச்சிருந்து சாப்பிட்றச்சா ஹீட்டு வேற, கொஞ்சம் காலையில வெயிலா தான் இருந்துச்சு. ஆஹ் மத்தியானத்துக்கு மேல ஈவினிங் தான் மழை வந்துச்சு. அதனால வந்து நான் சரி கெட்டிக்கிட்டு போயிருவேன்னு சொல்லிட்டு வெங்காயம் எதுவும் போடாம சும்மா ஆஹ் வர வரன்ட்டு அப்படியே உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள் இது மல்லித்தூள் ஈவினிங் வரைக்கும் தாங்கணும்ல, அதனால வந்து காலையில ரெடி பண்றதுக்கு கொஞ்சம் அது மட்டும் போட்டு ரெடி பண்ணி வச்சேன். இது கெடாது. ஸோ அவருக்கு பேக் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வந்து நானும் பெரிய பாப்பாவும் வயசும் தான். சரி எங்களுக்கு வந்து பசி எடுத்துக்கிச்சு. ஆஹ் சரின்னு சொல்லிட்டு தோசை ஊத்தி கொஞ்சம் கார சட்னி தான் வணக்கியிருந்தேன். ஆஹ் ரொம்ப பசியா இருந்துச்சு. அதனால அவங்க அப்பா ஃபர்ஸ்ட் போட்டு கொடுத்துடலாம். சிம்பிளா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வணக்கி அதுல கார சட்னி பண்ணியிருந்தேன். அப்புறம் தோசை பாப்பாவுக்கும் ஊத்தி கொடுத்துட்டு இருந்தேன். அவளும் சாப்பிட்டேனாக்கா அப்புறம் நம்மளும் நான் எடுத்துக்கலாம், எனக்கு நான் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆயிடுச்சு. தண்ணி புடிச்சு வச்சுட்டு வந்துட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். ஆஹ் அவர் வச்சு அனுப்பிட்டு தான் அதுக்கப்புறம் போய் கேன் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன்.
ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஒரு ஒரு கிளாஸ் அரை கிளாஸ் டீ எல்லாம் காலைல குடிச்சிட்டு போன கொஞ்சம் மிச்சமா இருந்துச்சு, அது கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த கார சட்னியோட அந்த தோசை வச்சு சாப்பிட்டேன். இப்ப காலைல செம பசியா இருந்தது. காலைல இருந்து எந்திரிச்சிருந்து எனக்கு வேலை சரியா இருக்குது, கொஞ்ச நேரம் கூட ஓய்வே இல்லை. டைம் பாருங்க என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பதினோரு மணி ஆயிடுச்சு. இப்பதான் நான் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்தேன். பயங்கரமா வேர்த்துருச்சு. அப்படியே தள்ளாடிட்டு வந்து உட்காந்து. காலை நேரம் எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. நேரமா ஊருக்கு நேரம் சாப்பிடுவோம்னு பாக்கலாம். இங்க வந்து இவ்வளவு நேரம் ஆயிடுது எனக்கு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் ஈவினிங் நான் அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டேன், படுத்துக்கிட்டே பேசாம. ஈவினிங் பாருங்க மழை அப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, மழை பெய்யறதுக்கு. நல்ல மேகம் எல்லாம் அப்படியே கரு கருன்னு இருந்துச்சு. நான் இன்னைக்கு மழை நல்லா கொட்டி தீர்க்க போகுது அப்படின்னு நினைச்சேன். கடைசியில் பார்த்தா ஓரளவுக்கு தூரிச்சு, ஹீட்டை கிளப்பி விட்டுருச்சு. பயங்கர ஹீட்டா இருக்கு. அதுக்கப்புறமா நைட்டு பாக்கலாம் இனி மழை பெய்யுமா என்னன்னு சொல்லிட்டு. நல்லா பெஞ்சுதுங்க. நல்லா பெரிய பெரிய துளியா விழுந்துச்சு. நான் கூட பயங்கர வேகமா வரும் அப்படின்னு நினைச்சேன். என் மூஞ்சி பாருங்க இருக்கிற அவ்வளவு அழகா இருக்கேன். இன்னைக்கு குளிக்கல ஒண்ணும் பண்ணல. ஈவினிங் டைம் அப்படியே படுத்துக்கிட்டேன். காலையில இருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் அப்படியே படுத்துக்கிட்டேன். மூணு மணிக்கு மேலதான் எந்திரிச்சு வீட்டு வேலைங்களே செய்ய ஆரம்பிச்சேன். அவ்வளவு டயர்ட் ஆயிடுச்சு. அப்புறம் சாயங்காலம் வந்து பாப்பா கேன்லாம் காலி பண்ண சொல்லிட்டு இருந்தேன். கீழே எல்லாம் துளி விழுது பாருங்க. ஈவினிங் பாப்பா கே can காலி பண்ண சொல்லியிருந்தேன். ரூம் எல்லாம் கிளீன் பண்ணி விட்டு எல்லாம் பரப்பி வச்சுட்டாங்க பாருங்க. விளையாட்டே தான் டிவி பார்த்துட்டு விளையாடிட்டு இப்படியே தான் இருப்பாங்க. லைட் வேற எரிஞ்சிட்டு கூட இருக்குது. நான் வேற அதனால ஆஃப் பண்ணிட்டேன். சரி கொஞ்ச நேரம் விளையாட்டுன்ட்டு. அப்புறம் வெளியே பாருங்க எல்லாம் கிளீன் பண்ணி வச்சு கிட்டத்தட்ட கிச்சன் மட்டும் கிளீன் பண்ணல. கிச்சன் இனிமேல் தான் தொடணும். இவ்வளவு பாத்திரம் எல்லாம் கிடக்குது. காலையில வேலையே செய்யல, எல்லாம் பரப்பி கிடக்கு. இதெல்லாம் கழுவி எடுக்கணும். ஆஹ் துளியெல்லாம் பாருங்க அப்படியே பெருசு பெருசா இருந்துச்சு. நல்லா பெருசு பெருசு துளியா இருந்துச்சு. மொட்டை மொட்டை பாப்பா வந்துட்டு ஆலங்கட்டி மழை விழுகுதுமா அப்படின்னா கடைசியில் ஓடி வந்து சவுண்ட் அந்த மாதிரி கேட்டுச்சு. ஓடுல விழுந்தது பெரிய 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 துளியா இருந்துச்சா. சவுண்ட் கேட்டுனா ஆலங்கட்டி மழை பெய்யுது நினைச்சு வந்து பார்த்தா கடைசியில பெய்யல. ஆஹ் துளிங்க தான் பெருசு பெருசா விழுந்துச்சு. ஆஹ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜில் ஜில்லுன்னு இருந்துச்சு. அப்படியே கையில வச்சுட்டு நான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தேன். ஆஹ் பசங்க எல்லாம் வந்து கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு நின்று நின்று பாத்துட்டு இருந்தாங்க. மழையில நனையணும்னு ஆசைதான், பட் உடம்பு சரியில்லாம படுத்திட்டு நம்மள யார் பாப்பா, அதனாலயே வந்து மழையில நனையறது இல்ல. அப்புறம் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. நான் உட்காந்துட்டு காஃபி குடிக்கலாம்னு உட்காந்தேன். அவங்க அப்பா வந்து சாக்லேட் வாங்கி கொடுத்தாரு. அதான் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
சேர் தூரமா எடு. அவங்க அப்பா வந்து சாக்லேட் வாங்கி கொடுத்தாரு நேத்துக்கு. நான் வாங்கி கொடுத்தாரு. ஸோ எது வேணும்? ஏ ஏகி ஏகி ஆ உனக்கு சரிஷ்மா
अरे दिखाना मैं चीज करूंगी। अरे एक ही लूंगी।
பாஸ் பாஸ் இத்தனை
अरे माँ तू तो करने दे।
சரி
Fine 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 no fuse है।
காஃபி எடுத்துக்கிட்ட நமக்கு காஃபி
फ्यूज
இந்த இதை சொல்லுக்கு. ஏய் ஒன்னு எடுத்துட்டு கூட.
अरे मैं देख रही हूँ।
மழை பெஞ்சிட்டு சூடா குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
காலைல அவங்க அப்பாவுக்கு வந்து சாப்பிடறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, சூப்பு கொஞ்சம் குடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி அவருக்கு தோணுச்சு. அப்புறம் பாப்பா பிரக்யா விட்டுட்டு வரும்போது ரெண்டு மேகி பேக்கெட் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஒரு பேக்கெட்ல வந்து அவங்க அப்பா பெப்பர் நிறைய போட்டு அவங்க அப்பா பச்சை மிளகாலாம் போட்டு சூப்பு மாதிரி வச்சு குடிச்சிட்டாரு. இன்னொரு ஒரு பேக்கெட் இருந்தது. ஈவினிங் வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சோண்டு சூப்பு மாதிரி வச்சு கொடுத்தேன். அவங்களும் குடிச்சிட்டு இருந்தாங்க. சிம்பிளா பண்ணியிருந்தேன். வயிற்று பாருங்க, சேர்ல உட்காந்துட்டு அவ சாப்பிடறாள். அவங்களுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. பட் அந்த ஸ்பூன்ல வந்து எடுக்கிறா எடுக்கிறா எடுக்கவே முடியல. ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தா, பட் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் இருமா நான் போய் இன்னொரு ஸ்பூன் எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு ஸ்பூன் எடுத்து வந்து அது உங்களுக்கு காமிக்கிறா பாருங்க. எடு அப்பயும் எடுக்கிறா, நிறைய வந்துச்சு. இது என்னம்மா இவ்வளவு பெருசு பெருசா வருது, இது எப்படி நான் கட் பண்ணி சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேள்வி கேட்டிருந்தா. ஆஹ் அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்சம் நான் அப்படியே மொத்தமா எடுத்து கொடுத்துட்டேன் உடைக்காம. சோ அதனால வந்து அவளுக்கு நீளமா வந்துருச்சு. இப்ப உங்களுக்கு காமிக்கிறா பாருங்க. உங்களுக்கு ஒரு வாய் வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து அவளுக்கு கொஞ்சம் சாப்பிட வச்சுட்டு இருந்தேன். சில சமயம் குழந்தைங்க இப்படி சாப்பிடுறது அதுக்கு ஒரு குறும்புத்தனமா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. ஐயோ அந்த மாதிரி சாப்பிட்டு இருந்தா பசங்க எல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க எல்லாரும். சோ ஆஹ் நல்லா இருந்துச்சு. பசங்க இது மாதிரி வச்சு ரொம்ப சேட்டை பண்றாங்க. சில விஷயங்கள் பண்ணும்போது ரசிக்க தோணுது, சில விஷயமா பண்ணும்போது கோவப்பட தோணுது. என்ன பண்றது, குழந்தைங்கனால அப்படித்தான். நம்மளும் அப்படித்தானே ஒரு நாள் இருந்திருப்போம். எங்க அம்மா எவ்வளவு நிமிஷம் பட்டாங்களோ தெரியல. அப்புறம் கோதுமை தான் வந்து சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன். கிளீன் பண்ணிட்டு பத்து கிலோ கோதுமை இருக்கும். கிளீன் எல்லாம் உட்காந்து எல்லாம் புடைச்சு அதெல்லாம் கிளீன் பண்ணி எடுத்ததுல வந்து எட்டு கிலோ தான் மிச்சமாச்சு. சரி இப்போ ஊருக்கு போயிட்டு வந்து எப்படி கொஞ்சமா தான் யூஸ் ஆகும், இப்போதைக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும், அப்புறம் ஊருக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் யூஸ் ஆகும். நான் அப்படி எதுவுமே காலி பண்ணி வச்சு போக மாட்டேன். இங்கேயும் சரி அங்கேயும் சரி எல்லாமே வந்து ரத்து கொஞ்சமா வச்சுட்டு தான் போவேன். அதனால கோதுமை சரி வந்து அங்க செலவு பண்ணிட்டு வந்துருவோமா, இங்க வந்ததுமே நமக்கு வந்து கையில காசு இருக்காது. அதனால வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் செலவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் கோதுமை வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் நீ அரைச்சி எடுத்துட்டு வந்து வச்சுட்டோம்னா கரெக்டா இருக்கும். ஸோ அடுத்த மா அதுக்கு அடுத்த மாசம் வரைக்கும் எனக்கு கரெக்டா யூஸ் ஆயிட்டு இருக்கும். நான் பத்து கிலோ தான், நான் எட்டு கிலோ தானே வந்திருக்கேன். கரெக்டா இருக்கும். ஒரு ரெண்டு ஒரு மாசத்துக்கு வரும். ஊருக்கு போயிட்டு வந்தா கரெக்டா இருக்கும். ஸோ எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு முதல்ல அதெல்லாம் புடைக்கவே வராது. நான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டேன். நிஜமாலுமே கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அம்மா சொல்லுவாங்க புடைச்சு கொடுக்கல அப்படின்னாக்கா எனக்கு தெரியவே தெரியாது, நீ ஏன் புடைச்சுக்கோ அப்படின்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் கத்து வச்சுட்டீங்கன்னா உனக்கு தானே பிரச்சனை அப்படின்ட்டு. இன்னைக்கு வர பிரச்சனையா இருக்கு.
இன்னைக்கு சின்ன டே விளாக் தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா கால் வந்து செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. அவங்க அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு வேலைக்கு போகணும்னு சொன்னாரு. கொஞ்சம் எமர்ஜென்சி வேலையா வந்துச்சு, வெளியே போகணும்னு சொல்லியிருந்தாரு. வெளியே சாப்பாடு சாப்பிட்டா அவருக்கு சேர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதனாலயே கொஞ்சம் வெண்டைக்காய் வந்து நல்லா ஆஹ் நல்லா வணக்கியா அரை அவருக்கு மட்டும் ரொட்டி ஒரு ஆறு ரொட்டி ஏழு ரொட்டி பண்ணி அவர் கொடுத்து அனுப்பிச்சிட்டு போய் புக்ஸ் எடுத்து படி
दादी को राशन कार्ड चाहिए।
இருக்கு.
ஆஹ் ஆஹ் டப்பாக்குள்ள இருக்கும் பாரு. ஆஹ் என்ன சொல்லிட்டு இருந்தேன், மறந்து போச்சு. ஆஹ் அவங்க அப்பா எமர்ஜென்சியா வெளியே போகும்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அதனால வந்து அவசர அவசரமா ரொட்டி பண்ணி அவருக்கு காய் கொஞ்சம் பொரியல் பண்ணி காலைல வச்சு அனுப்பிட்டேன். அதுவும் இல்லாம பசங்களும் ஸ்கூலுக்கு போனாங்களா, அதனால செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. பேசாம படுத்துக்கிட்டேன். பன்னெண்டு மணி வரை பன்னெண்டு மணிக்கு வேலை செஞ்சு முடிச்சுட்டு படுத்துக்கிட்டேன். ஆஹ் செய்யவே இல்லை, வீடெல்லாம் கிளீன் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. அதுக்கப்புறம் மெதுவா செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டேன். அப்புறமா எந்திரிச்சு மூணு மூணு மணி இருக்கும். பாப்பாங்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்து சாப்பாடுலாம் போட்டு சாப்பிட்டாங்க. அப்புறம் வீட்டை பார்த்தா வீடு கன்றாவே இருந்துச்சு. ஏன்னா வயிற்று வீட்டுல பிரக்யாவும் வயிற்று வீட்டுல சேர்ந்துட்டாங்கன்னா வீட்டவே நான் ஸ்கூலுக்கு போயிட்டு பாகல்வாடிக்கு போயிட்டு வந்துட்டான். வந்துட்டு வீடே ப பொம்மைங்களை எடுத்து போட்டு த இது ஷால் எடுத்து போட்டு விளையாடிட்டு எல்லாம் அப்படி அப்படியே பரப்பி கிடந்துச்சு. ஆஹ் டக்குன்னு போட்டு கொட்டிடாத. ஆஹ் அங்க அங்க பரப்பி கிடந்து எல்லாம் எடுத்து ஓரத்தில் பண்ணி எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் கிளீன் பண்ணி கிச்சன் பாத்திரம் எல்லாம் கழுவி எடுத்துட்டு இப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸா வந்து உட்காந்துருக்கேன். பசங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் கொடுத்துட்டு டீ கீ குடிச்சிட்டு நானும் உட்காந்துருக்கிறேன். உங்களுக்கு வீடியோஸ் எடிட் பண்ணிட்டு இருக்கிறேன். வீடியோஸ் அப்லோட் பண்றேன். கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறேன். எடுத்துட்டு நான் உங்களுக்கு வந்து ஹெவி நைட்டுக்குள்ள அப்லோட் பண்ணிடுறேன். சரியா? மெதுவா போ. ஓகே. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் சிஸ்டர் குழந்தைங்களை திட்டாதீங்க சிஸ்டர், சிஸ்டர் குழந்தைங்களை திட்டாதீங்கன்னு நிறைய வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்க. நான் ஐடி ஊழியர், எனக்கும் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்க லைஃப் வேற சிஸ்டர். நீங்க ஐடில ஒர்க் பண்றீங்க. நீங்க வந்தீங்கன்னாக்கா ரூம்குள்ள வந்து பசங்களை வச்சிருப்பீங்க. அவங்க ரூம்குள்ளேயே தான் இருப்பாங்க, வெளியே அவ்வளவுக்கு ஜாஸ்தி போக மாட்டாங்க. அங்க எங்க எங்களுக்கு அப்படி இல்லை, எல்லா இடத்துலயும் போவாங்க, விளையாடுவாங்க. அவங்க கொஞ்சம் திட்டவும் செய்யணும், கொஞ்சம் அதட்டியும் வைக்கணும். அப்பதான் கொஞ்சம் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் டிசிப்ளினா இருப்பாங்க. இல்லைன்னா இங்க இருக்கிற பசங்க மாதிரிதான் இருப்பாங்க. அதனாலதான் அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் வேணும் பசங்க கிட்ட. இல்லைனாக்கா என் பிள்ளைங்க லூஸ் எல்லாம் புட்டன்னு வச்சுக்கோங்களேன், பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆஹ் ஏன்னா ஒரு நாலு பசங்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. பெரிய ஒரு டைப்பு, ரெண்டாவது பாப்பா ஒரு டைப்பு, மூணாவது பாப்பா ஒரு டைப்பு, நாலாவது பாப்பா ஒரு டைப்பு. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரிதான் நாம பேசிக்கிட்டு இருந்தாதான் நல்லா இருக்கும். இப்ப நீங்க வந்து புதுசா வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைபர், ஆனா ஸோ உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. ஆஹ் நாங்க பேசிக்கிறது முதல்ல பழைய சப்ஸ்கிரைபருக்குலாம் தெரியும். வீடியோஸ்ல எப்பயுமே நான் உங்களுக்கு கூட அப்படிதான் பேசுவேன். மறுபடியும் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சரியான மழை, பயங்கர மழை பிடிச்சிச்சு. ஈவினிங் ஆயிடுச்சு, மழை பிடிச்சிக்கிச்சு. கோதுமை நல்ல வேலை கழுவி காய வச்சு ரெண்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இனி அரைச்சிட்டு வந்துட்டா போதும். எப்படியோ ஒரு வழியை நல்லா கா காய வச்சு எடுத்தாச்சு. இனி உடச்சி எடுத்து போட்டா போதும். ஆஹ் அப்புறம் அப்படிதான் ஓ பசங்களை வந்து கண் கொஞ்சம் கண்டிச்சு வச்சிருக்கணும். ஆஹ் அப்புறம் வந்து வேற என்ன கேட்டிருந்தீங்க? பசங்க தமிழ் பேச மாட்டாங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பழைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், புதுசா வந்திருக்க சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது. ஸோ பல எனக்கு வந்து ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லிட்டு பசங்கிட்ட பேசிதான் நான் கத்துக்கிட்டேன். ஆஹ் அதனாலதான் நான் வந்து அவங்க கிட்ட ஹிந்திலேயே பேசுறது. திடீர்னு வரமாட்டேங்குது தமிழ்ல பேசுறதுக்கு. தமிழ் இப்ப வந்து பேசுவோம், இருந்தாலும் ஜாஸ்தி எல்லாம் பேசுறதுல. பேசுனா பசங்க புரிஞ்சுக்குவாங்க. பெரிய பசங்க ரெண்டு பேர் பேசுவாங்க. சின்ன பசங்க வந்து கீழே போய் எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எல்லாம் விளையாடுறாங்களா, அவங்க ஹிந்தியில தானே பேசுறாங்க. ஸோ ஹிந்தி தான் ஜாஸ்தி பேசுறாங்க.
உம் இல்லைனாக்கா பேசுவாங்க. பேசினா எல்லாமே புரிஞ்சுக்கும், பேசுவாங்க கொஞ்சம் கொஞ்சம். ஒரு வார்த்தை சின்ன சின்னதுக்கு மட்டும் சின்ன ஒவ்வொரு வார்த்தை பேசுவாங்க. பெருசுங்க ரெண்டு பேத்துக்கு நல்லாவே தெரியும், நல்லாவே பேசுவாங்க. ஸோ புதுசா வந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி வந்து கேமரா டைரக்டா பேசிட்டு இருந்தேன். இப்ப வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அதனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியும். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends. Next வீடியோல பார்க்கலாம். பாய்.